சமூக சீர்கேட்டோட கூடிய ஒரு சில விஷயங்கள் இப்போ பரவலா அப்படியே போயிட்டு இருக்குது. அது சம்பந்தமான ஒரு அ, உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியோட தான் இந்த காணொளி உங்களுக்கு அமையப்படுது. அதாவது யாழ்ப்பாணத்துல ஒரு நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. என்னத்துக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு வீடை விபச்சாரத்துக்காக பயன்படுத்தின குற்றச்சாட்டுல நால்வர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதாவது வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய ஒருத்தர் தன்னோட வீடை மற்றொருத்தருக்கு வாடகைக்கு விட்டிருக்கிறாரு. அஹ் குறித்த நபர் திருநெல்வேலி பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. சோ திருநெல்வேலி பகுதியை சேர்ந்த ஒருத்தர் தன்னோட ஒரு வீடை கட்டி அதை கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வாடகைக்கு கொடுத்திருக்கிறாரு. அந்த கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன செய்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல அந்த வீடை தவறான செயற்பாடுகள், அதாவது விபச்சார நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறது பிரதேச மக்கள், அயல் வீட்டுல இருக்கக்கூடிய மக்களினூடாக தெரிய வந்திருக்குது. சோ ஏராளமான ஆண்கள் பெண்கள் அந்த இடத்துக்கு வந்து மோட்டார் சைக்கிள் மற்றும் கார்கள்ல வந்து போறத பக்கத்துல இருக்கக்கூடிய அஹ், அயல் வீட்டார்கள் அவதானிச்சிருக்கிறாங்க. சோ இவங்களுடைய அவதானத்தின் அடிப்படையில அந்த இடத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் இடம்பெறுது, தப்பான ஒரு செய்கைக்காக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத அறிஞ்சு கொண்ட மக்கள் வீட்டோட உரிமையாளர், அதாவது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அஹ், வீட்டோட உரிமையாளருக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா வீட்டோட உரிமையாளர் அது சம்பந்தமா எந்தவித ஆக்ஷனுமே எடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல கோப்பாயில இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு அவங்களால பதிவு செய்யப்பட்டிருக்குது. கோப்பாய் போலீசார் சில விஷயங்களை அப்படியே ஒப்சர்வ் பண்ணி அந்த விஷயத்தை கொஞ்சம் நோட் பண்ணியிருக்கிறாங்க. அஹ் சில நாட்கள் கண்காணிப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நேற்றைய தினம் அந்த இடத்துல விபச்சாரத்துக்கு தான் அந்த இடம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அங்கு கைது நடவடிக்கை அஹ், இடம்பெற்றிருக்குது. அதாவது குறிப்பாக இந்த கைது நடவடிக்கையின் போது அஹ், மாட்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, கிளிநொச்சியில இருக்கக்கூடிய கிளிநொச்சியை சேர்ந்த அந்த இடத்தை வாடகைக்கு பெற்றுக்கொண்ட நபரும் தென்னிலங்கையில இருந்து இந்த விபச்சார நடவடிக்கைக்காக அழைத்து வரப்பட்ட மூன்று பெண்களும் உள்ளடங்களா நாலு பேர் மொத்தமா கோப்பாய் போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பா இவங்க நாலு பேருமே கோப்பாய் போலீஸ் நிலையத்துல தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளும் அஹ், முன்னெடுக்கப்பட்டு வருது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது.